வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். பாருங்கள், அழகான போகன் வில்லா பூத்திருக்கு. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன பார்ப்போன்னா, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பஜ்ஜி மிளகாயை பார்ப்போம். பாருங்கள், பஜ்ஜி மிளகாய் ஒரு குட்டி செடி தான். இதோட ஒரு கடலை செடி இருக்குது. பாருங்கள், பஜ்ஜி மிளகாய் ஒரு குட்டி செடியில் எத்தனை காயின்னு பாருங்கள். 5 காய் இருக்குது. பாருங்கள், பஜ்ஜி மிளகாய் வாங்கிட்டு வந்ததை விதைகளை போட்டேன். பாருங்கள், காய்ச்சிருக்கு அழகாக. நம்ம வீட்டு மாடி தோட்டத்துலேயும் பச்சை மிளகாய் வளர்க்காங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஒரு செடி இருக்குது. வாங்க இன்னொரு செடி இருக்குது பார்ப்போம். பாருங்கள், இங்கே ஒரு செடி இருக்குது. பாருங்கள், அழகாக பஜ்ஜி மிளகாய் காய்ச்சிருக்கு. பாருங்கள், இதில் அவ்வளோ ஒன்றும் இலை சுருட்டல் நோய் வரலை. இப்படி மாடி தோட்டத்துலேயும் பஜ்ஜி மிளகாய் வளர்க்கலாம். நம்ம சாதாரணமாக வாங்கின பஜ்ஜி மிளகாய் விதையை தான் அடி போட்டு விட்டு நாற்று எடுத்து நட்டு வச்சேன். பாருங்கள், இங்கேயும் நாற்றுகளெல்லாம் நட்டிருக்கேன். இதுவும் பஜ்ஜி மிளகாய் நாற்றுக்கள் தான். பாருங்கள், இங்கேயும் நட்டிருக்கேன். இப்படி வரிசையாக நட்டிருக்கேன். ஒரு 10 மிளகாய்க்கு பச்சை மிளகாய் நட்டிருக்கேன். இந்த 2 செடி காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், இது ஒரு செடியிலையும் 5 மிளகாய் சந்தோஷமாக இருக்குது, காய்ச்சிருக்கு. இந்த செடியில் 2 மிளகாய் காய்ச்சிருக்கு. இப்படி அனைவரும் பச்சை மிளகாயை வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.